அன்பார்ந்த இணையதள நேயர்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய செய்தி அறிக்கையை பற்றி காணலாம். இன்றைய தேதி 20 அக்டோபர் 2008. தற்போது தமிழக அரசால் அறிவிக்கப்பட்ட மின்வெட்டு விநியோக கட்டுப்பாடுகள் நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து அமல்படுத்தப்படும் என்ற செய்தியை அறிந்தவுடன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக செயலாளர் திரு செல்வி ஜெயலலிதா அவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள். இத்தகைய கட்டுப்பாடுகள் மக்களை பெரிதும் பாதிக்கும் என்றும் இதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் அவர் இன்று ஒரு அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். பாரதிய ஜனதா மாநில முன்னாள் தலைவர் CP Radhakrishnan அவர்கள் திண்டுக்கல்லில் அறிவித்த ஒரு செய்திக்குறிப்பில், காலாவதியான பதவியை தியாகம் செய்யும் மனப்பான்மை திமுகவிற்கு மட்டுமே உண்டு என்று ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை சாட்டியிருக்கிறார். நியூயார்க்கில் வேர்ல்டு ஸ்பேஸ் என்ற ஒரு ரேடியோ சாட்டிலைட் நிறுவனம் திவாலாகியதாக இன்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய நாடாளுமன்றத்தில் இலங்கை விவகாரம் மற்றும் அணுசக்தி ஒப்பந்தம் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் தொடர்பாக அமளி ஏற்பட்டதால் இன்று நாடாளுமன்றம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ராஜ் தாக்கரே கைது செய்யப்பட்டதால் மும்பையில் பல இடங்களில் கலவரம் நடந்து கொண்டிருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. தமிழ்நாடு மற்றும் தெற்கு ஆந்திரா கடலோரப் பகுதியில் நிலை கொண்டிருந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தற்போது இலங்கை மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டுள்ளது என்று வானிலை ஆராய்ச்சி மையம் தெரிவித்திருக்கிறது. இந்தியாவில் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையில் மொஹாலியில் நடந்த கிரிக்கெட் பந்தயத்தில் 320 ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா ஒரு வெற்றி பெற்று ஒரு மாபெரும் சாதனையை பெற்றிருக்கிறது. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை, செய்தி அறிக்கையில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கே பாலாஜி. நன்றி, வணக்கம்.